ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். நாளைக்கு தங்கம் விலை ஏறுமா இறங்குமான்ட்டு நம்மளே ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அதுவும் ஒரு 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நகை கடைக்காரங்க விலையை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விலை நம்ம எப்படி கணிக்கிறது, அதுவும் நம்ம கையில் இருக்கிற ஃபோனை வச்சு எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான அந்த சீக்ரெட் ஃபார்முலா என்ன, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு 2 வெப்சைட் தாங்க, அதை பேஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு கோல்டு சீட்டு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, ETF mutual ஃபண்டில் கோல்டு வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான வீடியோ. ஏன்னா இப்போ தங்க விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக ஏறிட்டு இருக்கு. இல்லாமல் முன்னாடியே முக்கியமாக நாளைக்கு தங்க விலை வந்து எவ்வளோ ஏறப்போகுதுன்னு இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் முன்னாடியே அதுக்கான பிளான் பண்ணுவீங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊரில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே நகை கடையெல்லாம் திறப்பாங்க. அவங்க அன்னைக்கு விலையை வந்து எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்தியாவோட MCX multi commodity exchange market விலையை வச்சு தான் அவங்க தீர்மானிக்கிறாங்க. சரி, இந்த MCX விலையை வந்து யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, எதை வச்சு மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் பார்த்தீங்கன்னா COMEX commodity exchange. இது வந்து அமெரிக்கா சந்தை விலை. அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா MCX விலையை வந்து தீர்மானிக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, அமெரிக்காவில் அந்த COMEX விலை ஏறிச்சுன்னா இந்தியாவில் MCXும் ஏறும். இந்தியாவில் ஏறினா உங்கள் தெருமுனை கடையிலையும் பார்த்தீங்கன்னா விலை ஏறும். இதுதான் பார்த்தீங்கன்னா சங்கிலி தொடர்னு சொல்லலாம், செயின் பாண்ட்னு சொல்லலாம். ஒன்று பேஸ் பண்ணி தான் இன்னொன்று இருக்குது. இப்போ இங்கே தான் விஷயமே இருக்குது. நம்ம ஊர் MCX market பார்த்தீங்கன்னா ராத்திரி வந்து 11:30 மணிக்கு முடிஞ்சிடும். ஆனால் அமெரிக்காவுடைய COMEX மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸும் ஓடிட்டே இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ ராத்திரி 11:30 மணிக்கு மேலே விடியற்கால 9 மணி வரைக்கும் அமெரிக்கா மார்க்கெட்டில் நீங்கள் என்ன நடக்கும் பார்த்தாலே காலையில் நம்ம ஊரில் என்ன விலை இருக்க போகுதுன்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் ஒரு 2 லிங்க் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து MCX link, இன்னொன்று வந்து COMEX link. இந்த லிங்க்கில் போய் பார்த்தாலே என்ன ரேட்டுன்னு ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா COMEX லிங்க்கை தான் செக் பண்ணணும். நைட்டு வந்து 11:30 மணிலேருந்து விடியற்காலம் 9 மணி வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஒருவேளை COMEX விலையை பார்த்தீங்கன்னா 1% இல்லை 2% கீழே, அதாவது ரெட்டில் இறங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சூப்பரான ஒரு குட் நியூஸு. அன்னைக்கு காலையில் நம்ம ஊரில் தங்க விலையை பார்த்தீங்கன்னா குறைய போகுதுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நகை சீட்டு கட்டணும்னா காலையிலே கடை திறந்ததும் போய் கட்டிடுங்க. கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா வர வைப்பாங்க. இதே COMEX விலையை வந்து ராத்திரியே 2% இல்லை 3% மேலே, அதாவது க்ரீனில் ஏறி போச்சுன்னா அப்போ உஷாராக இருக்கணும். காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விலை ஏறப்போகுதுன்னு அர்த்தம்.
அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்னா நைட்டே ஆன்லைனில் ஏதாவது பேமெண்ட் முடிஞ்சால் கட்டி முடிச்சிடுங்க. கம்மியான ரேட்டுக்கு கட்டி முடிச்சிடலாம். அப்போ தான் பழைய விலையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைனா ப்ரைஸ் நீங்கள் அதிகமாக கட்டுற மாதிரி ஆயிரும். ஸோ இனிமேல் நீங்கள் கோல்டு வாங்குறதுக்கு முன்னாடி அது என்ன ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த COMEX விலையை பார்த்தீங்கன்னா ஆபரண தங்கத்துக்கு மட்டும் இல்லாமல் Gold ETF, mutual fund எல்லாத்துக்குமே பொருந்தும் சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு காட்டுறேன். இப்போ காமெக்ஸில் வந்து என்ன க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா பர் அவுன்ஸுக்கு 5000 க்ளோஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அதாவது $5000 ஒரு அவுன்ஸுக்கு வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட்லி யூஎஸ் இந்தியா டாலர் பார்த்தீங்கன்னா, அதாவது 1 US டாலருக்கு வந்து 91 ருபீஸ் வந்து போயிட்டுருக்கு, 91. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு அவுன்ஸ் வந்து எவ்வளோ கிராம் சொல்லுவாங்கன்னா 31 கிராம் சொல்லுவாங்க. ஒரு அவுன்ஸ் வந்து 31.1035 கிராம் சொல்லுவாங்க. இப்போ காமெக்ஸில் ஒரு அவுன்ஸ் வந்து $5000 போகுதுன்னு வச்சுக்கோங்க. $5000 இன்ட்டு நம்ம இந்தியன் கரன்சியை வந்து மல்டிப்ளை பண்ணணும். ஒரு டாலருக்கு பார்த்தீங்கன்னா 91 ருபீஸ் போகுது. ஒரு அவுன்ஸ் தங்கம் பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் 4,55,000 போகுது வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து டிவைடட் பை 31.1035. ஸோ ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 14,628 ருபீஸ் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் நீங்கள் ஈஸியாக வந்து காமெக்ஸில் வந்து எவ்வளோ க்ளோஸ் பண்ணுறாங்க, இந்த அமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா MCXல வந்து நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நகை கடையிலையும் வந்து விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து இம்போர்ட் டியூட்டிலாம் கொஞ்சம் ஆட் ஆகும். இப்போ ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 14,628 சொல்லியிருக்க பார்த்தீங்களா, இதில் இம்போர்ட் டியூட்டிலாம் இருக்குது. இப்போ கரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 6% போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இது இப்போ பட்ஜெட் வரப்போகுது, அதில் இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் டாக்ஸ் போயிட்டுருக்கு. அது இன்னும் குறைஞ்சிச்சின்னா இம்போர்ட் டியூட்டி வந்து 1 or 2% குறைஞ்சிச்சின்னா உங்களுக்கு வந்து ஒரு சவரனுக்கு ஒரு 1000 ரூபாய் மிச்சமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த COMEX வெப்சைட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து கோல்டு ஏற போதா இல்லை இறங்க போதா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த COMEX website பாருங்கள். இப்போ ஆக்சுவலி வந்து க்ரீனில் இருக்குது, அதாவது கோல்டு வந்து ஏறு முகத்தில் இருக்குது. கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் வந்து $5,087 போயிட்டுருக்கு. இது வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு நெகட்டிவ்ல போகும், திடீர்னு பாசிட்டிவ்ல வரும். இப்போ இதில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்குது, அதாவது க்ரீனில் இருக்குது. நமக்கு வந்து நெகட்டிவ்ல ரெட்டில் இருந்தால் தான் கோல்டு ப்ரைஸ் வந்து நாளைக்கு கம்மியாகும், இல்லைனா கோல்டு ப்ரைஸ் வந்து நாளைக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக எந்த டைம் வந்து க்ளோசிங்கில் எடுத்துப்பாங்க, எந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கோல்டு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வேறு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இதில் லாகின் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணால் தான் தெரிய வரும். இது ஜஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு அவுட்லைன் மேலோட்டமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதை லாகின் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டடி பண்ணிவிட்டு அப்கமிங் வீடியோவில் இது விஷயமாக லாகின் பண்ணி ஸ்டடி பண்ணிவிட்டு சார்ட்லாம் போட்டு காட்டுறேன். எதை பேஸ் பண்ணி எந்த டைமில் வந்து க்ளோஸ் ஆகிறது பேஸ் பண்ணி MCXல வந்து உங்களுக்கு வந்து அந்த ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் ஜுவல்லரி ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் இந்த COMEX website ரெஃபர் பண்ணாலே நாளைக்கு தங்கம் ஏற போதா இறங்க போதா ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோ விஷயமா டவுட்ஸ் ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.